கதையின் தலைப்பு மாய கண்ணாடி. ஒரு கிராமத்தில் ராமு என்ற பையன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் ராமு தான் சென்று கொண்டிருந்த வழியில் கீழே விழுந்து கிடந்த ஒரு கண்ணாடியை பார்த்தான். வீட்டிற்கு சென்ற ராமு அந்தக் கண்ணாடியில் தன்னை பார்த்தபோது. அதில் அவன் முகம் சிரிப்பதுபோல் தெரிந்தது. நான் சிரிக்கவில்லையே, ஆனால் இது ஏன் சிரிக்குது? என அவன் ஆச்சரியப்பட்டான். மற்றொரு நாள் அவன் கோபமாக வந்து கண்ணாடியை பார்த்தான். அப்போது கண்ணாடியிலும் அவனுடைய கோபமான முகம் தெரிந்தது. ராமு பெரும் குழப்பத்துடன் தனது தாத்தாவிடம், இந்த கண்ணாடி என்ன மாயம் பண்ணுது தாத்தா? என்று கேட்டான். அவனது தாத்தா சிரித்து கொண்டே, அது மாயமும் இல்லை மந்திரமும் இல்லை. அது ஒரு பிரதிபலிப்பு என்றார். நீ சிரித்தால் சிரிக்கும், அழுதால் அழும், கோபப்பட்டால் கோபப்படும். அதாவது நீ எப்படி இருக்கிறாயோ அதேபோல் அதுவும் பிரதிபலிக்கிறது என்று கூறினார். அன்றிலிருந்து ராமு யார் மனதையும் புண்படுத்தாமல் சிரித்து வாழத் தொடங்கினான். ராமுவின் முகத்தில் எப்பொழுதும் சந்தோசம் இருப்பதைக் கண்டு அனைவரும் அவனை பாராட்டினர். இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், உலகம் எப்படி இருக்கிறது என்பது நாம் அதை எப்படி பார்க்கிறோம் என்பதில்தான் அமைகிறது.